டேய் சரவணா அப்படின்னு பாண்டியன் ஒரு குரல் கொடுக்கறாரு. சரவணன் வேகமா ஓடி வந்து என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது ஓங்கி ஒரு அறை விடுறாரு சரவணனுக்கு. டேய் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன என்ன பேச விடாம நீ பேசிக்கிட்டே இருக்க? என்ன இந்த கடை ஈஸியா வந்துருச்சுன்னு நினைச்சிட்டீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். தங்கமயில் அப்பா என்ன செய்வாருன்ற விஷயத்த கண்ணால பார்க்காமலே சரவணன் யூகத்தாலே கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு. இதுல ரொம்ப ரோஷப்படுற தங்கமயிலு கடைக்கு நானே வேலை பார்க்க வரேன் அப்படின்னு வந்துடுறாங்க. இதுல தங்கமயிலோட அப்பா தங்கமயில கல்லால உட்காரு, முதலாளி அம்மா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலே பாண்டியன் உள்ள வராரு. உள்ள வந்த உடனே தங்கமயிலு கல்லால உட்காந்துகிட்டு இருக்காங்க. இத பார்த்தோன்னே, அட என்னப்பா தங்கமயிலு நீ எப்பா இங்க வந்த? எதுக்குப்பா பொம்பளைங்க கடைக்கு வர்றது எனக்கு சுத்தமா பிடிக்காதுப்பா. கோமதி வந்தாலே வேண்டாம் போயிடு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவேன். கோமதி கடைக்கு வந்தாலே கடையில நீ பொம்பளைங்கெல்லாம் நிக்க வேண்டாம், நீ கிளம்புன்னு சொல்லிடுவேன். நீ எதுக்குப்பா இங்கெல்லாம் வந்துகிட்டு அப்படின்னு சொல்லும்போது தங்கமயிலு, இல்லைங்க மாமா நானும் கடையில வேலை பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல தங்கமயிலோட அப்பா, அட என்னங்க சம்மந்தி, பொம்பளைங்க கடையில வந்து வேலை பார்த்தா என்ன தப்பு இருக்கு? தங்கமயிலு ராசியான பொண்ணு, அது கல்லால உட்கார்ந்து இருக்கும் போது பாருங்களேன் எவ்வளவு லட்சணமா இருக்குன்னு, அதிர்ஷ்டமான பொண்ணுங்க, அது கல்லால உட்கார்ந்தா காசு வந்து குமியும். இனிமே நீங்க வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுத்துருங்க. தங்கமயில கடையை பாத்துக்கட்டும், கல்லால உட்காந்துருக்கட்டும், நான் கடையில வேலை பாக்குறேன். இந்த மாப்பிள்ளை இருக்காரு, பழனி இருக்கு, நாங்கெல்லாம் பாத்துக்கிறோம். எதுக்கு சம்மந்தி நீங்க இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? கால்ல வேற அடிபட்டுருந்துச்சு, நீங்க போங்க வீட்டுல போய் ரெஸ்ட் எடுங்க. நீங்க இனிமே வீட்டுல இருந்துருங்க, கடைக்கு வரவே வேண்டாம், நாங்களே கடைய பாத்துக்கிறோம், ஒரு வழியை ஆக்கிருவோம் அப்படின்னு தங்கமயில் அப்பா சொல்றாங்க. பாண்டியன் வந்து, இல்ல சம்மந்தி அது வந்து இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு மறுத்து பேசுறாரு. பாண்டியனை பேசவே விடாம தங்கமயிலோட அப்பா தங்கமயிலு கல்லால இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியே பேசும்போது, டேய் சரவணா அப்படின்னு பாண்டியன் ஒரு குரல் கொடுக்கறாரு. சரவணன் வேகமா ஓடி வந்து என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது ஓங்கி ஒரு அறை விடுறாரு சரவணனுக்கு. டேய் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன என்ன பேச விடாம நீ பேசிக்கிட்டே இருக்க? என்ன இந்த கடை ஈஸியா வந்துருச்சுன்னு நினைச்சிட்டீங்களா? ஒண்ணும் இல்லாம கையில எந்த முதலீடும் இல்லாம ஆரம்பிச்ச கடடா. நான் எப்ப இருந்து இந்த கடையை நடத்திக்கிட்டு இருக்கேன். அரும்பாடுபட்டு உழைச்சு சம்பாரிச்ச கடடா இது. இந்த கடைக்குன்னு ஒரு பேரு ஒரு மரியாதை இருக்குது. அத நேத்திக்கு வந்தவன்கெல்லாம் மாத்திர முடியும்னு நினைச்சிட்டியா? நான் போய் வீட்டுல உட்காந்துட்டு அக்கடான்னு கிடக்கணும். இது யார் அப்பா விட்டு சொத்துல ஆரம்பிச்ச கடைன்னு நினைச்ச அப்படின்னு பாண்டியன் கோவப்படுறாரு. தங்கமயிலு உட்கார்ந்திருந்த சேர்ல இருந்து அப்படியே மெல்லமா எந்திரிக்கிறாங்க. படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டே கிடக்குறேன், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சரவணனை இன்னமும் ஓவரா திட்டுறாரு. நேத்து கல்லால அரிசி மண்டிக்கு கட்ட வேண்டிய பணத்தை எண்ணி வச்சுட்டு போனேன், அதுல இருந்து 500 ரூபாய் எடுத்தது யாரு நீ? யாரு கல்லால உட்கார்ந்தது அப்படின்னு பாண்டியன் சரவணனை பார்த்து கேட்கும்போது, பா நாளா எடுக்கலப்பா, நாளா எடுக்கல, இதோ தங்கமயிலோட அப்பா தான் கல்லால உட்காந்துரு அப்படின்னு சொன்ன உடனே, யாரு வேணா கல்லால உட்காந்துட முடியுமா? நாய்க்கு இலை விரிச்சு சோறு போட்டா நாய் என்ன உட்கார்ந்தா திங்க போது? அது நக்கி தானே திங்கும், அது குணத்தை அது மாத்த முடியுமா? யாரு கல்லால உட்கார்றதுன்னு ஒரு வரமுறை இல்ல அப்படின்னு பாண்டியன் திட்டுன உடனேயே தங்கமயில் அப்பாவுக்கு இப்பதான் லேசா ரோஷம் புரியுது. தங்கமயில் அப்படியே கல்லா விட்டு வெளியில வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. டேய் பழனி இங்க வா அப்படின்னு ஒரு அதட்டு. தங்கமயில் நில்லுமா. டேய் பழனி, நீ எவ்வளவு நாளாடா என் கூட இருக்கிற? என்னைக்காவது நான் இல்லாத நேரம் இந்த கல்லால உட்கார்ந்துருப்பியா? அடுத்தவங்களை உட்கார விடலாமாடா? உனக்கு ஏன் புத்தி இல்ல? இந்த கடை என்ன ஈஸியா அப்படியே வந்துருச்சா? யாரையும் ஏமாத்தி காசை புடுங்கி இந்த கடையை ஆரம்பிச்சமா? இல்ல எவன்டையும் போய் கொள்ளை அடிச்சுட்டு வந்தமா? உழைச்சு சம்பாரிச்சதுடா. இந்த கடையில இருக்க ஒத்த பொருளை எடுத்து நாங்க வாயில போட்டுப்போமா? ஒரு பொருளை வித்தா வியாபாரமாகும், அதுல கொஞ்சம் காசு லாபம் கிடைக்கும்னு ஒண்ணு ஒன்னா யோசிச்சு வேலை செய்யறவங்க. ஈஸியா எந்த வேலையும் நடந்துறது கிடையாது. சமந்தி, நேத்து நீங்க வீட்டுக்கு மளிகை ஜாமான் எடுத்துட்டு போனீங்களாம்ல, 10,000 ரூபாய் பில்லுன்னு பழனியும் சரவணன்னு சொன்னா நாளைக்கே கொண்டு வந்து கட்டிருங்க. இனிமே ஒத்த பொருள் எடுத்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு எடுங்க. டே பழனி சரவணன், யாரும் உறவுன்னு சொல்லிட்டு வந்து எந்த பொருளும் எடுக்க கூடாது. ஏன் கோமதியே வந்து கேட்டா கூட கொடுக்காதீங்க, என்கிட்ட கேட்டுட்டு தான் எடுக்கணும். இந்த கடையை வச்சுதான்டா பாண்டியன், பாண்டியன் வீடு, பாண்டியன் குடும்பம். ஒண்ணுமில்லாம கிடந்தவன் கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னேறினாலு ஓசியில அடுத்தவன் வீட்டுல உட்கார்ந்து தின்னுட்டு இருந்தா எல்லா பொருளும் உருவாயிடுமா? இந்த மாதிரி ஒரு கடையை உருவாக்கிட முடியுமா? தங்கமயிலு, ஏன் உங்க அப்பாவுக்கு இது மாதிரி ஒரு கடை நீ வச்சு கொடுக்க கூடாது அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. உடனே தங்கமயில் அப்பா, இல்ல சமந்தி பரவாயில்ல, இல்ல இல்ல சமந்தி, நீங்க எதுக்கு என் கடையில வந்து வேலை பாக்குறேன்ற பேர்ல இருக்க பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு கல்லால உட்கார்ந்துகிட்டு திரியணும்? இப்ப பாருங்க, ஒரு 500 ரூபாய் காணாம போயிடுச்சுன்னா என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் பழனிய சரவணன்னு திருட மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் யார உங்களையா சந்தேகப்பட முடியும்? நீங்க தான் பணத்தை எடுத்திருப்பீங்க அப்படின்னு நேரடியா உங்கள்ட்ட கேட்க முடியுமா? பணம் இப்ப பத்தாக்குறையா இருக்கு, புதுசா வந்தால தானே சந்தேகப்படுற மாதிரி ஆகும். இதெல்லாம் எதுக்கு சம்பந்தி? நீங்க அன்னைக்கு கேட்டீங்க, ஏதோ வாங்கன்னு சொன்னேன், கடைக்கு ஏத்த மாதிரி வேலை பாப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க கடைக்கு ஏத்த மாதிரி வேலை செய்யல. தங்கமயிலு, நீ வீட்டுக்கு போமா, நான் பின்னாடியே வரேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுறேன் நான். பாண்டியன் பேசுறாரு. டே சரவணா, தங்கமயில கொண்டு வீட்டுல விட்டுட்டு வா. அவங்க அவங்க இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கணும், அதை தாண்டிட்டு அடுத்தவங்க இடத்த பிடிக்கணும்னு நினைக்க கூடாது அப்படின்னு அதட்டு போட்டுறாரு. தங்கமயில அப்படியே வாயை மூடிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. தங்கமயிலோட அப்பா அப்படியே கப்பு சுப்புன்னு இருக்காரு. நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க சம்பந்தி, உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையை விட்டு வெளியில தள்ளிடுறாரு. பழனி, கடையை பாத்துக்கோ, நான் வீடு வரையும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ற பாண்டியன் நேரா வீட்டுக்கு வர்றாரு. தங்கமயிலு, உங்க அப்பா அம்மா உனக்கு எவ்வளவு நகை போட்டாங்க? நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. எதுக்குங்க மாமா?
அதெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் வேணாம். எதுக்குங்க மாமா? எதுக்குமா நீ பதற? நகையை எடுத்துட்டு வா. பாதி நகையை எடுத்து வித்துவிட்டு உங்க அப்பாவுக்கு ஒரு மளிகை கடையை வச்சு கொடு. அதுல அவர் நடத்தி லாபம் சம்பாரிச்சு அந்த நகைய மீட்டு உனக்கு தரட்டும். ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்தோன்றதுக்காக அவங்க கடனாளியாவோ கஷ்டப்பட்டுக்கிட்டோ தெரியணும்னு அவசியம் இல்ல. அந்த அளவுக்கு இரக்கம் இல்லாதவங்க நாங்க இல்ல. நகை வேணும்னு நாங்க கேட்கவே இல்ல. நீங்களா தான் நகை போடுறேன்னு சொன்னீங்க. டேய் சரவணா, தங்கமயிலு நகையெல்லாம் எடுத்துட்டு வராது, நீ போய் எடுத்துட்டு வாடா அப்படின்னு பாண்டியன் அதட்டு போடுறாரு. தங்கமயிலு ஐயோ வேணாம் மாமா, அதெல்லாம் வேணாம், இல்ல மாமா அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சரவணன் அதுக்குள்ள நகை போட்டியை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறாரு. தங்கமயிலு வேணும்னே இல்ல இல்ல வேணாம், அதெல்லாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு பைய புடுங்கிக்கிட்டு பைய சரவணன்ட்ட இருந்து புடுங்கி நெஞ்சில வச்சு மறைச்சுக்கிறாங்க. அப்படியே கோமதி உடனே, ஏ தங்கமயிலு எதுக்கு இப்படி நடந்துக்கிற, குடு இங்க பாக்கலாம் அப்படின்னு வெடுக்குன்னு இழுத்து புடுங்குறாங்க. பார்த்தா தங்கமயிலு வச்சிருந்த நகை பொட்டி அத்தனையும் கீழே விழுந்து எல்லாம் திறந்து கிடக்கு. எல்லா நகையும் கருத்து போயிருக்கு. அட என்னங்க இது, தங்க நகையெல்லாம் கருத்து போயிருக்கு. தங்கமயிலு இதுல ஒண்ணு கூட உண்மையான தங்கம் இல்லையா? எல்லாமே கவரிங் நகையா? ஓ, அதனாலதான் நீ இந்த நகையெல்லாம் எடுத்து பார்க்க வேண்டாம்னு சொல்லி மறைச்சு மறைச்சுக்கிட்டு திரியிறியா அப்படின்னு சொல்லி கோமதி கேக்குறாங்க. டே சரவணா, பாத்தியாடா, மொத்தமா தங்கமயிலோட அப்பா அம்மா நம்மள ஏமாத்திருக்காங்க. ஏய், இது ஒண்ணுதான் பொய் சொன்னீங்களா? இன்னும் பொய் சொல்லிருக்கீங்களா? இனி என்னென்ன பொய் சொல்லிருக்கீங்க அப்படின்னு கோமதி கோவத்தோட கேக்குறாங்க. சரவணன் சொல்றாங்க, மா அதுல எண்ணிக்கைக்கு குறைச்சலே இல்லம்மா. இவ படிப்புல MA லிட்ரேச்சர்னு சொன்னாங்களே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவ படிச்சது வெறும் +2 தான். நம்மள்ட்ட எல்லாத்துக்கும் பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க. இவளும் குறைச்சவ இல்ல, இவளும் நம்ம கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திட்டு ஸ்கூலுக்கு வேலைக்கு போறேன், ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு ஹோட்டல்ல போய் பெஞ்சு தொடச்சுக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி சரவணனும் திட்டுறாரு. தங்கமயிலோட அப்பா அம்மா வர சொல்லு அப்படின்னு போன் பண்ணி வர சொல்றாங்க. தங்கமயில் அழுதுகிட்டு இருக்கத பார்த்த உடனே தங்கமயில் அம்மாவுக்கு புரிஞ்சிருது, நகையெல்லாம் கீழே கொட்டி கிடக்கு. தங்கமயிலு அவங்க அம்மா வந்த உடனே ஓடி போய் அழுகுறாங்க. என்ன தங்கமயிலு எதுக்கு அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும் போதே பாண்டியன் கோவத்தோட, என்ன எத்தனை பொய் தான் சொல்லியிருக்கீங்க? தங்க நகை போடுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கவரிங் போட்டிருக்கீங்க. நாங்க ஏதாவது உங்ககிட்ட வரதட்சணை கேட்டோமா? நகை போடுங்கன்னு கேட்டோமா? நகையே வேண்டான்னு சொன்னோம்ல, அதையும் தாண்டி படிப்புலையும் பொய் சொல்லிருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லி பாண்டியன் கோவத்தோட தங்கமயில கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளில போங்க அப்படின்னு வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுறாரு பாண்டியன். உங்களுக்கு போய் நல்லது செய்யணும்னு நினைச்சேன் பாருங்க, தங்கமயிலோட அப்பாவுக்கு ஒரு மளிகை கடை வச்சு கொடுக்கலாம், தங்கமயிலோட நகைய பாதிய வித்து இவருக்கு கடை வச்சு கொடுக்கலாம்னு நினைச்சேன். எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், மொத்தமா பொய் சொல்லி ஏமாத்திருக்கீங்க. என் கடையில இருந்து பணத்தையும் தங்கமயில் அப்பா திருடி இருக்காரு அப்படின்ற உண்மைய பாண்டியன் தெரிஞ்சுக்கிட்டே அமைதியா இருந்திருக்காருன்னு இன்னைக்கு போட்டு உடைச்சிடுறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.